வணக்கம் நண்பர்களே, இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய முருங்கை மரத்தையும் அதன் பயன்களும் பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மரத்தில் கிடைக்கக்கூடிய முருங்கை இலையை உருவி காம்புகளை நறுக்கிவிட்டு பின் மிளகு ரசம் வைத்து சாப்பாட்டுடன் சேர்த்து உண்டு வந்தால் கை கால் உடம்பு வலிகள் யாவும் நீங்கும். முருங்கை இலைகளில் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்து ஆகியவை இருக்கின்றன. இந்த இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் ஊறும், பல் கெட்டிப்படும் மற்றும் தோல் வியாதிகள் நீங்கும். முருங்கைப்பட்டை உலோகச் சத்துக்கள் நிறைந்தது. உணவில் கலந்த விஷத்துக்கும் நரம்பு கோளாறுக்கும் இது நல்ல மருந்து. மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் நோய் ஆகியவற்றிற்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. வாரத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ முருங்கைக்காயை உணவாக உபயோகித்தால் இரத்தமும் சிறுநீரும் சுத்தமடையும். முருங்கைக்காய் சூப் காய்ச்சல், மூட்டு வலியை போக்க வல்லது. முருங்கை விதையை கூட்டு செய்து சாப்பிடலாம். இது மூளைக்கு நல்ல பலத்தை தரும். முருங்கை மரத்தில் இருந்து வரும் பிசின்கள் நல்ல டானிக்குகள் செய்ய பயன்படுகிறது. பச்சை பிசினை ஒரு சொட்டு காதில் விட்டால் காது வலி உடனே நின்றுவிடும். மார்ச்சளி, ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுக்கு முருங்கை இலை சூப் நல்லது. முருங்கை இலை சாறுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவினால் முகப்பருக்கள் மறையும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தோம்னா, முருங்கையை நட்டால் வெறுங்கையோடு போவான் ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு முருங்கை மரத்தை ஒருவர் தன் வாழ்நாளில் நட்டு அதில் கிடைக்கும் இலை, பூ, காய் ஆகியவற்றை முறையாக அவர் உணவாக பயன்படுத்தினால் வயது முதிர்ந்த பிறகு கூன் போட்டு கொம்பு ஊன்றி நடக்காமல் கம்பீரமாக நிமிர்ந்து வெறுங்கையோடு நடக்கலாம் என்பதே இதன் அர்த்தமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். இயற்கையை காப்போம், இன்பமாய் வாழ்வோம்.